வணக்கம் மக்களே. வெண்டிக்காயில் இந்த வளவளப்பு தன்மை இல்லாமல் வெண்டிக்காய் வெள்ளைக்கறி வைக்கிறது எப்படின்னு சொல்லித்தான் இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வெண்டிக்காய் இந்த வளவளப்பு தன்மை இருக்கிறனால நிறைய பேருக்கு பிடிக்காது. அப்படியானவங்க கூட கண்டிப்பாக இந்த வெண்டிக்காய் கறியை இப்படி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக டெய்லியுமே வெண்டிக்காய் கறி வெறுக்காமல் சாப்பிடுவீங்கன்றது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஷுவர். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இதுக்கு வந்து இருநூற்றி ஐம்பது கிராம் வெண்டிக்காய் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அடுத்ததாக இந்த வெண்டிக்காய் கறியை சமைக்கிறதுக்கு நான் ஒரு மண் சட்டி எடுத்துருக்கிறேன். மண் சட்டி அடுப்பில் வச்சு நல்லா சூடாகின பிறகு ரெண்டு table spoon oil, cooking oil விட்டுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் நல்லா சூடாகி வரும்போது கால் டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் சீரகம் போட்டு சாடையாக கிளறி விடுங்க. அடுத்ததாக நான் வந்து ஒரு அஞ்சு பல்லு பூண்டு எடுத்து தட்டி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து ஒரு மீடியம் சைஸ் ஆனியனை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்தது வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் கல்லுப்பு தான் சேர்க்குறேன். கல்லுப்பு சேர்க்குறதால நம்ம சமைக்கிற சாப்பாடு வந்து ரொம்பவே ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். ஸோ கல்லுப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கல்லுப்பு மிக்ஸ் பண்ணி இது ஒரு ரெண்டு நிமிஷம் அவிஞ்சு வரும்போது நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்கிற இருநூற்றி ஐம்பது கிராம் வெண்டிக்காயை சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் இதை அப்படியே மூடி போடாமல் அப்படியே குக்காக விடுங்க. கிளறி கிளறி விட்டு குக் பண்ணுங்கள் ரெண்டு நிமிஷத்துக்கு. ரெண்டு நிமிஷத்துக்கு பிறகு ஒரு கால் கரண்டி அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இவ்விடத்தில் தக்காளிக்கு பதிலாக நீங்கள் புளி கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. புளியோ தக்காளியோ சேர்க்குறதால இந்த வெண்டிக்காயில் இருக்கிற வளவளப்பு தன்மை வந்து முற்றிலுமாகவே இல்லாமல் போகும். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இதை குக் பண்ணுங்கள். மூடி போடக்கூடாது, மூடி போடாமல் குக் பண்ணுங்கள். இடைக்கிட கிளறி விட்டு கொண்டே இருங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால், கட்டிப்பால் தண்ணிப்பால் ரெண்டும் சேர்த்து ஒரு கப் அளவு வருது தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். இந்த தேங்காய் பாலையும் விட்டு உப்பெல்லாம் பார்த்துக்கோங்க. இந்த டைமில் உப்பு சரியாக இருந்துச்சுன்னா ஓகே, அப்படி இல்லாட்டி உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பெல்லாம் போட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணி இதை ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளவுதான், அருமையான வெண்டிக்காய் கறி ரெடி ஆயிருச்சு. இது வந்து குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி வெறுக்காமல் சாப்பிடுவாங்க. வெண்டிக்காயில் வளவளப்பு தன்மை முற்றிலுமாக இல்லாமல் ஒரு அருமையான வெண்டிக்காய் வெள்ளைக்கறி ரெடி ஆயிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட வீட்லையும் செஞ்சு ரசித்து ருசித்து சூடாக சாதத்தோடு வச்சு சாப்பிடுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் எல்லாருக்குமே அன்பு வணக்கம். நன்றி.